மாட்டு வேடிக்கை மாவீரன் லால்குடி தளபதி காத்தான் வருப்பா. இந்த மாட்டுக்கு தெல்லூர் சுரேஷ் வழங்கும் ஒரு bike, SM cars Salem SM cars வழங்கும் ஒரு ட்ரெஸ். தள்ளி போங்க, கொஞ்சம் தள்ளி போ ப்ளீஸ், கொஞ்சம் தள்ளி போ சுரேஷ், கொஞ்சம் தள்ளி போ. லால்குடி தளபதி ஜல்லிக்கட்டினுடைய பாரம்பரிய ஜல்லிக்கட்டு பேருடைய மாநில தலைவர் தளபதி காத்தான், தளபதி காத்தான், ஜல்லிக்கட்டு நாயகன் தளபதி காத்தான், கொஞ்சம் தள்ளி போயிருங்க. தெல்லூர் சுரேஷ் ஒரு பைக்கு, ரவி ரெட்டி அவர்கள் ஒரு 500, SM car Salem SM car Salem dressing table, Bega வழங்கும் சிறு பரிசு. ஒரே குடி முடிஞ்ச தொட்டு பாரு, புடிச்சு பாரு, தள்ளி போ, தள்ளி போ, தள்ளி போ. Super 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 super. ஐ ஐ ஐ ஐ ஐ. அடே அப்பா, லால்குடி தளபதி காத்தாலே தொட்டு வேணாம். அப்படியே மேலே ஏத்துங்க, அப்படியே மேலே ஏத்துங்க, மேல மேலே ஏத்து, மேலே ஏத்து, மேலே ஏத்து. ஜல்லிக்கட்டு சரித்திர நாயகர் மாற்றி அடிக்க மாவீரன் லால்குடி தளபதி காத்தான் அவர்களுக்கு தம்மம்பட்டி லால்குடி தளபதி காத்தாவோட அன்பு தம்பி சுரேஷ் சார்பாக மரியாதை பத்திரமாக அளிக்கப்படுகிறது. தெரு சுரேஷ் சார்பாக பைக்கு, தம்மம்பட்டி திமுக நகர செயலாளர் சண்முகம் பைக்கு, நகர செயலாளர் திமுக சண்முகம் ஒரு பைக்கு. சிறப்பான மாடு, அருமையான மாடு வளர்த்தார். சூப்பர். சண்முகம் திமுக நகர செயலாளர் சண்முகன் வழங்கும் ஒரு பைக்கு. சண்முகன் கையில கொடு. லால்குடி தளபதி காத்தான் அவர்களுக்கு தம்மம்பட்டி திமுக நகர செயலாளர் சண்முகம் வழங்கும் ஒரு பைக்கு. சோற கைத்தட்டு பாப்பா, சோற கைத்தட்டு, கைத்தட்டு. ஜல்லிக்கட்டு சரித்திர நாயகன் மாட்டி வேடிக்கை மாவீரன் லால்குடி தளபதி காத்தான் அவர்களுக்கு தம்மம்பட்டி நகர செயலாளர் திமுக நகர செயலாளர் சண்முகம் வழங்கும் ஒரு பைக்கு. குட்டி தளபதி சுரேஷ் வழங்கும் கௌரவிக்கப்படுகிறது. போரா சிங்கம், போரா சிங்கம் தமிழா. அடுத்து அடுத்து அப்படியே கூட்டிட்டு போ சுரேஷ். தளபதி சுரேஷ், தளபதி காத்தா கூட்டிட்டு போ. அட வாப்பா, சீக்கிரம் வேகமா போங்க. அட காத்தா. தளபதி, தளபதி தலைவா கொஞ்சம் சீக்கிரம் போக தலைவா. தளபதி கொஞ்சம் சீக்கிரம் போக தளபதி.